Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்னைக்கு பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் ஒரு 76 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பல்லடம் உடுமலை ரோடுங்க, குடிமங்கலம் பக்கம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்பு வச்சுக்கிறாங்க பக்கத்துலேங்க. ஆப்போசிட்டில் சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமியோட சைடு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோயம்புத்தூர்கார் திருப்பூர்கார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினவங்க வந்து ரீசேல் பண்ணுறாங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து கட் பண்ணும்போது ஜீரோ பண்ணிவிட்டு வந்து மீட்டரை ஜீரோ பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாங்க. அவ்வளோ நியரஸ்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமி வந்து பிஏபி பாசனம் ப்ளஸ் பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸுங்க. மேற்கு பார்த்து பிஏபி வாய்க்கால் தடம் இருக்குதுங்க. இந்த ரோடு நேராக போச்சுன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு ஜாயிண்ட் ஆயிருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு இந்த லேண்டுலேருந்து ஒரு 3 டு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுமே ரெண்டு ஹைவேவும் நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டு 66,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 76 சென்ட் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் என்ன ரேட்டு அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மெயின் ரோடுக்கு பக்கமாக பூமி குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இது ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.